கடந்த வாரம் எட்டாம் தேதி அகில இந்திய வன்னியர் குல சத்திரிய சங்கங்களின் சார்பாக அண்ணன் edappadiயார் அவர்களை தேர்தல் அறிக்கையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க கோரி கடிதம் கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில் அதிமுகவின் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க தேர்தல் அறிக்கையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதை இன்று அண்ணன் edappadiயார் அவர்கள் இன்முகத்துடன் தெரிவித்திருக்கிறார். இது ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு அறிக்கையில் கொடுத்துள்ள நடவடிக்கை சரியான முறையில் அதிமுக இதை கையாண்டு இருக்கிறது. திமுக தேர்தல் அறிக்கையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு கொடுக்கவில்லை. பிஜேபி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி அறிக்கையில் தெரிவிக்கப்படவில்லை. தமிழகத்தில் ஒரே ஒரு கட்சியாக அதிமுக கட்சி ஒட்டுமொத்த vanniyar மக்களின் ஜாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கையை தேர்தல் அறிக்கையாக கொடுத்திருப்பதுடன் ஏற்கனவே அவர்கள் கொடுத்த அரசாணை அமல்படுத்த இரண்டாயிரத்தி இருபது பன்னிரெண்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபதில் அவர்கள் போட்ட அரசாணை இது. இந்த அரசாணையை இப்போது இருக்கக்கூடிய திமுக அரசு செயல்படுத்தாமல் நிறுத்தி வைத்து இருக்கிறது. அந்த ஆணையத்தின் குழுவில் இருக்கக்கூடிய தலைவரின் செயல்பாடுகள் முடக்கப்பட்டு இருக்கிறது. ஒட்டுமொத்த ஜாதிவாரி கணக்கெடுப்பிற்கு திமுக அரசு எதிராகவே கடந்த மூன்றாண்டுகளாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்திருக்கிறது. அது இந்த தேர்தல் அறிக்கையிலும் அது அவர்கள் வெளியிட்டு இருந்தால் ஒட்டுமொத்த வன்னியர்களும் அதை நம்புவார்கள். அவர்கள் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு எதிராகவே அந்த கோரிக்கையை அவர்கள் நிராகரித்து இருக்கிறார்கள் என்பதும், பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபியும் தேர்தல் அறிக்கையில் ஒட்டுமொத்த vanniyar மக்களின் ஜாதிவாரி கணக்கெடுப்பை தேர்தல் அறி அறிவிக்கையில் தெரிவிக்கவில்லை என்பது மிக வருத்தமான ஒன்று. கூடவே அதிமுகவில் ஏற்கனவே கொடுத்த அரசாணையை அவர்கள் தேர்தல் அறிவிக்கை கொடுத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த vanniyar அமைப்புகளும் பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர ஒட்டுமொத்த vanniyar அமைப்புகளாக முப்பத்தி நாலு vanniyar அமைப்புகள் அதிமுக கட்சியை தேர்தலில் ஆதரித்து ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு வழிவகை செய்யும் வகையில் பிரச்சாரத்தை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.